ATHMA UGAM YouTube channel இருக்கக்கூடிய அனைத்து நல் உயிர்களுக்கும் சிவய நம. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சுவாமி, எந்த அளவிற்கு நம்ம எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ்க்கையில நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கோம் இல்லையா? அவமானங்களை மட்டுமே நம்ம சந்திச்சிட்டு இருக்கோம் பாருங்க. அந்த உயிர்களுக்கு அடின்னு இன்னைக்கு நான் என்ன சொல்றேன், நான் இல்லை, நம்ம எல்லாமே நம்ம சித்தர்களுடைய பாடல் இருந்து தான் நான் உங்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கேன். அப்போ சித்த பெருமக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எந்த அளவுக்கு ஒரு உயிர் அவமானத்தை மட்டுமே சந்திச்சுட்டு தான் எதிர்பார்த்தது நடக்காம இருக்கக்கூடிய அந்த உயிருக்கு அது ஒரு நாள் வெறுத்து ஒதுக்கி இனிமேல் நமக்கு எல்லாமே சரிசமமா அதை நினைச்சிட்டு உட்காரும் போது அது எதிர்பார்க்காத நேரத்திலேயே அனைத்து நன்மைகளும் வந்துருமாமா. அப்படி வரக்கூடிய அந்த நன்மைகளை அந்த உயிர் ஏற்காதான். ஏன்னா அந்த அளவுக்கு அது அவமானங்களை மட்டுமே சந்திச்சுட்டு பக்குவப்பட்டுருமாமா. அப்போ பரபிரமமாகிய ஆன்ம நிலை விழிப்புக்கு வர ஆரம்பிக்குமா. அதுக்கு அப்ப இன்பமும் ஒன்றாதான் இருக்குமாமா, துன்பமும் ஒன்னாதான் தெரியுமாமா அந்த உயிருக்கு. அந்த மாதிரி இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிறைய உயிர்கள் நிச்சயமா நம்ம அனுதினமும் ஏதோ ஒரு இடத்துல அவமானங்கள் பட்டுக்கொண்டேதான் இருப்போம். இந்த அவமானங்களை நம்ம எப்படிமா எதிர்கொள்வது அப்படின்னா மௌனம் தான் சுவாமி. எங்கெங்க நீங்க அசிங்கப்படுறீங்களோ அவமானப்படுறீங்களோ அத்தனை இடத்துலயும் சிரித்து கொண்டு பொறுமையாக மௌனத்தோட இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமா அது அப்படியே எங்கிருந்து வந்ததோ அது அவங்களுக்கே திரும்ப போயிரும். பிரபஞ்சம் அதுதான் கொடுக்குது. அதனாலதான் சொல்லுவாங்க, இந்த உலகத்துல நம்ம என்ன பேசினாலும் முதல்ல நம்ம கிட்ட அது வந்துட்டு தான் அடுத்தவர்களுக்கு அது வேலை செய்யுமா. அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, தீமையான விஷயங்களா இருந்தாலும் சரி. அப்ப நாம கண்டும் காணாமல் மௌனமா இருக்கும் போதும் கொஞ்சம் சில கால அளவுக்கு அப்புறமா, சில நாட்களுக்கு அப்புறமா அந்த விஷயங்கள் யாரால நமக்கு ஏற்பட்டுச்சோ அவங்கள போய் தாக்க ஆரம்பிக்குமா. அப்ப அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மௌனத்தோடு காலத்தோடு பொறுமையா இருக்கணும். இத பயிற்சி எடுத்து பாருங்க, சிந்திச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில நடைமுறைக்கு கொண்டுட்டு வந்து பாருங்க. நான் சொல்றது எந்த அளவுக்கு சரியா இருக்கு அப்படிங்கறது நீங்களே உணர்வீங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.